இயற்கை ஒரு நாளை எவ்வளவு அழகாக வடிவமைத்திருக்கிறது. இதழ் விரித்து மணம் வீசும் மலர்களும் ஈர நிலமும் புத்தம் புதிய மூச்சு காற்றுமாய் விழித்து எழுவதற்கென்று அற்புதமான ஒரு அதிகாலை பொழுது. நல்ல வெளிச்சத்துடன் பணி செய்வதற்கென்றே ஒரு 8 மணி நேர பகல், ஓய்வெடுப்பதற்காக தென்றல் வீசும் ஒரு மாலை பொழுது, தூங்குவதற்கு ஏதுவாக இருள் சூழ்ந்த ஒரு 8 மணி நேர இரவு என்று பொழுதுகள் எவ்வளவு அழகாக வடிவமைக்கப்பட்டுள்ளன இயற்கையால். இந்த கட்டமைப்பை எல்லா உயிரினங்களும் தவறாமல் கடைபிடிக்கும் போது நாம் மட்டும் வளர்ச்சி, முன்னேற்றம் என்ற பெயரால் நமக்கு நாமே ஏற்படுத்தி கொண்ட செயற்கை சுகங்களுக்காக அடியோடு உருக்குலைத்திருக்கிறோம். எப்போது எழுந்திருப்பது, எப்போது வேலை செய்வது, எப்போது ஓய்வெடுப்பது, எப்போது தூங்குவது என்பதில் எந்த வரையறைகளையும் நாம் பின்பற்றுவதில்லை. இதன் பயனாக நமக்கு கிடைத்தது என்ன? மன அழுத்தங்களும் மர்மங்கள் போல் வந்து வந்து போகும் நோய்களும் தான். எனவே இயற்கையின் இந்த கட்டமைப்பை இயன்றவரை பின்பற்றுவதன் மூலம் மன அழுத்தம், இதய நோய் போன்ற மற்ற உயிரினங்களுக்கு இல்லாத நோய்களிடமிருந்து நாமும் எட்டாத உயரத்துக்கு சென்றுவிட முடியும் தானே.